அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரே இரவில் நம்முடைய நசீபை மாற்றக்கூடிய, இன்னும் ஒரே இரவில் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய, இன்னும் ஒரே இரவில் நம்முடைய ஆசைகளையெல்லாம் கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை ஏதாவது ஒரு தேவைக்காகவோ அல்லது ஒரு சிரமங்கள் லேசாகணும் அப்படிங்கிறதுக்காகவோ நம்ம ஒரே இருப்பில் உட்கார்ந்து 41 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து கோரிக்கைகளும் உடனுக்குடன் கபூலாக்கப்படும். நம்ம எந்த தேவைக்காக அந்த இடத்துல நம்ம உட்கார்ந்தோமோ அந்த தேவை நமக்கு நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை ஒவ்வொரு நாளும் இரவில் நம்ம 41 முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். ஒரு புது சிறந்த ஒரு நாளை நம்ம ஒவ்வொரு நாளும் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் நம்ம உற்சாகமாக, ரொம்ப சுறுசுறுப்பாக, ஆரோக்கியமாக, அறிவாக, அழகாக நம்ம ஈமானாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த துவாவை ஒவ்வொரு இரவுலையும் நம்ம ஓதிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து நாம் விரும்பக்கூடிய அனைத்து நியமத்துக்களையும் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, பண பிரச்சனை இருக்கிறவங்க இதை தொடர்ந்து தினமும் 41 முறை இரவுல ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு செல்வத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பான். இப்போ அப்படிப்பட்ட அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் இலாஹி அந்த இலாஹுன் ஆலிமும் வான அப்துக ஜாஹிலுன் அஸ்அலுக அன் தர்சுகனி இல்மன் நாஃபியவ் வ ஃபஹ்மன் காமிலவ் வ தபஅன் ஜகியவ் வ கல்பன் சஃபியன் ஹத்தா அப்துக வலா துஹ்லிகுனி பில் ஜஹாலதி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நீயோ அனைத்தையும் அறிந்தவன், நான் எதுவுமே அறியாத உன்னுடைய அடிமை. எனவே உன்னிடமே நான் கேட்கிறேன், எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக, பயன் தரக்கூடிய கல்வியை கொடுப்பாயாக, இன்னும் தூய கல்பை கொடுப்பாயாக, இன்னும் உன்னை வணங்குவதற்கான சூழ்நிலையை எனக்கு கொடுப்பாயாக, இன்னும் உன்னுடைய கருணையை கொண்டு என்னை அழித்து விடாதே, நிச்சயமாக நீயே கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனாக இருக்கின்றாய். சுபஹானல்லாஹ். இந்த ஒரு துவாவில் நம்ம எல்லோருடைய தேவையுமே இருக்குது அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இதில் அறிவை கேட்குறோம், இன்னும் ரிசுக்கை கேட்குறோம், இன்னும் ஈமானையும் கேட்குறோம், இன்னும் நீ தான் கருணையாளன்னு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அந்த கருணையை கொண்டு என்னை சோதிச்சிடாத, என்னை கஷ்டப்படுத்திடாத, நான் உன்னோட அடியார், எதுவுமே தெரியாதவன், நீ எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய அம்சம் கொண்ட ஒரு துவாவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை மட்டும் நீங்கள் நீயத்து வச்சுக்கிட்டு ஒரு இரவில் 41 முறை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் மறு நாளே உங்களுக்கு நிறைய நலவுகளையும் மாற்றங்களையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓத தொடங்கிடுவீங்க. இந்த மாதிரியான அர்த்தங்கள் கொண்ட துவாவை நம்ம ஒரு முறையாவது நம்ம ஓதிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அதனுடைய பலன்களும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த ஒரு துவாவை எல்லோருமே ஓதி துவா செய்யுங்க. இன்னும் அந்த துவாவில் கட்டாயம் மற்றவர்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, கேட்பது கிடைக்கும் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை இப்போவே புக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.